اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான மிக மிக முக்கியமான பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டிய ஒரு செய்தி குறித்து பேசுவது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் குழந்தை செல்வங்களை அமானிதமாக வழங்கியிருக்கின்றார். முஸ்லிம்களாக இருந்தாலும் சரிதான், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், எல்லா மதத்தவர்களுக்கும் சமுதாயத்தவர்களுக்கும் குழந்தை செல்வங்களை அமானிதமாக வழங்கியிருக்கின்றார். ஒருவருக்கு இரண்டு குழந்தைகள் என்று சொன்னால் அந்த ரெண்டும் அவருக்கு அமானிதம், இறைவன் கொடுத்த அன்பளிப்பு. அதை கண்காணிப்பது, பாதுகாப்பது, நல்ல விதமாக வளர்ப்பது அந்த குழந்தையின் பெற்றோர்கள் மீது கடமையாகவும் அமானிதமாகவும் இருக்கிறது என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. குழந்தைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக தெளிவாக எடுத்து சொல்லி காட்டுகின்றார்கள். பிறந்தது முதல் இறக்கின்ற வரையிலும் அந்த குழந்தை தன் வாழ்நாளில் சந்திக்கின்ற எல்லா காரியங்களிலும் ஒழுக்கத்தை தந்த, கற்றுத்தந்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்தான்.
அந்த ஒழுக்கங்களை பேணி வாழ்வது ஒவ்வொருவர் மீதும் தார்மீக கடமை, அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். குழந்தையாக இருந்தாலும் சிறுபிராயமாக இருந்தாலும் வாலிப வயதை அடைந்து விட்டாலும் திருமணம் முடித்துக் கொடுக்கின்ற வரையிலும் அந்த பெற்றோர்கள் உலகத்தில் வாழுகின்ற வரையிலும் தங்கள் குழந்தைகளை நல்வழியில் அவர்கள் செல்வதற்கு எல்லா வகையான வசதிகளையும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வழி தவறுவதை போன்று தெரிந்தால் நம் குழந்தைதானே திருந்தி விடுவான் என்று நாம் நினைப்பது கூடாது. வழி தவற வழி தவறி செல்லக்கூடிய குழந்தைகள் நம்ம குழந்தைதானே அப்படின்னு நினைச்சா அவன் திரும்பி வராத அளவிற்கு வழிகட்டிலே தூரமாக சென்று விடுகின்றான். இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் தருதலைகளாக, சாபக்கேடுகளாக அவர்கள் திகழ்வதற்கு என்ன காரணம்? சிறு சிறு தவறுகளை கூட பெற்றோர்கள் கண்டும் காணாமல் விட்ட காரணத்தினால் சிறு தவறுகள் பெரு தவறுகளாக பெரும் தவறுகளாக மாறி அவர்கள் இன்றைக்கு குற்றவாளிகளாக நடமாடி வருவதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் டீன் ஏஜ் என்று சொல்லப்படுகின்ற பதிமூன்று வயதிலிருந்து பத்தொன்பது வரையிலும் உள்ள அந்த பருவத்தில் அந்த குழந்தைகள், ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ, பெற்றோர்கள் மிகவும் உன்னிப்பாக கவனிப்பது அமானிதம். அந்த பருவங்களிலே குழந்தைகள் தனிமையைத்தான் விரும்புவார்கள். தனிமையில் இருப்பதற்கு நாம் அனுமதிப்பது கூடாது. தனிமையில் என்ன செய்கிறான், என்ன பார்க்கிறான், என்ன பேசுகிறான், யாரோடு பேசுகின்றான் என்பதையெல்லாம் கண்காணிப்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் கட்டாய கடமை. இந்த விஷயத்திலே ஒரு பெற்றோர் உன்னிப்பாக கவனமாக செயல்படுவார்களேயானால் அவர்களும் அவர்களின் குழந்தைகளும் வெற்றி பெறுவார்கள். பெற்றோர்கள் கண்காணிக்கிறாங்க, இந்த தவறை நாம் செய்வது கூடாது. பெற்றோர்கள் கவனிக்கிறாங்க, நாம மற்றவரோடு பேசுவது கூடாது என்றெல்லாம் அந்த குழந்தை கவனமாக வாழும்.
குழந்தைதானே தனிமையில் இருந்துட்டு போறான், என்னமும் செஞ்சுட்டு போறான், என்னமும் செஞ்சுட்டு போறா அப்படின்னு நாம விட்டா அவர்கள் சீரழிவதற்கு பெற்றோர்கள் காரணமாக ஆகி விடுவார்கள் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள், இளம் பெண்கள், பள்ளி கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய அந்த குழந்தை செல்வங்கள் அதிகமானவர்கள், எல்லோரும் அல்ல, அதிகமானவர்கள் போதைக்கு அடிமையாக மாறியிருக்கிறார்கள். குறிப்பாக கஞ்சாவிற்கு அவர்கள் அடிமையாக ஆகிவிட்டார்கள். கஞ்சா என்பது போதைகளிலேயே அதிக வீரியம் கொண்ட ஒரு போதை. மதுபானத்தை விட, மதுவும் ஹராம் தான், மதுபானத்தை விட அதிகமான தாக்கம் அந்த கஞ்சா என்று சொல்லப்படுகின்ற போதையில் தான் இருப்பதாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அந்த கஞ்சா பொட்டலங்கள் கல்லூரிகளிலும் கல்லூரி வாசல்களிலும் பேருந்து நிலையங்களிலும் அதிகமான மக்கள் கூடுகின்ற இடங்களிலும் சர்வசாதாரணமாக இளைஞர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை வேதனையோடு நாம் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்ப நம்முடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்களா, அல்லது அந்நிய பெண்களோடு அந்நிய ஆண்களோடு ஊர் சுற்றுகிறார்களா, அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களோடு பயணம் செய்கிறார்களா, இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களிலே செல்கிறார்களா, தனிமையை சந்திக்கிறார்களா, தனிமையிலே தங்குகிறார்களா என்பதையெல்லாம் நாம் கண்காணிப்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் அமானிதம், கட்டாய கடமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்திலே பேசுகின்றான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருள் கொடைகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். குழந்தை செல்வம் என்பது ஒரு அருள் கொடை. தொழுக போடா, நோன்பு வைடா, குரான ஓதுடா என்று சொல்வதற்கு பதிலாக வாய் மூடி அமைதியாக இருந்தால் அந்த குழந்தைகள் சீரழிந்து விட்டால் பெற்றோரும் குற்றவாளிகள் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, தனிமையில் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் சந்திப்பது ஹராம், தடுக்கப்பட்ட காரியம். இதை முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தவர்களும் இந்த நபிமொழியின் அடிப்படையிலே தங்களுடைய குழந்தைகளை வளர்ப்பார்களேயானால் அவர்கள் மரணிக்கின்ற வரையிலும் தலை நிமிர்ந்து கண்ணியமாக வாழலாம்.
இந்த ஹதீஸை புறக்கணிப்பவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அது மாறிவிடும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஅத்தின், ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுடன் தனிமையில் இருக்க வேண்டாம், தனிமையை சந்திப்பது கூடாது. வலா துசாஃபிர்ன இம்ரஅத்துன் இல்லா வ மஅஹா முஹ்ரமுன், ஒரு அந்நிய பெண் பயணம் செய்வதாக இருந்தால் தன்னை நிரந்தரமாக திருமணம் செய்வதற்கு யாருக்கு தடையாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஆடவருடன் தான் அந்த பெண் பிரயாணம் செய்ய வேண்டும். ஒரு பெண் பயணம் செய்கிறார் என்றால் தந்தை செல்ல வேண்டும், அல்லது கூட பிறந்த அண்ணன் தம்பி செல்ல வேண்டும். தந்தையோடு பிறந்த அண்ணன் தம்பி, பெண்ணுக்கு பெரியத்தா சின்னத்தா, இவர்கள் செல்ல வேண்டும். பெண்ணுடைய தாய் மாமன் செல்லலாம், பெண்ணுடைய மகன் செல்லலாம். இவர்களெல்லாம் அந்த பெண்ணை திருமணம் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஆண்களோடு தான் அந்த பெண் பயணம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரிலே அந்நிய ஆண்களோடு அந்நிய பெண்கள் பயணம் செய்வது, சந்திப்பது, இரவு நேரங்களிலே தனிமையாக காட்டில் அமர்ந்து கொண்டு பேசுவது, ஒன்றாக தங்குவது என்பதெல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடைபெற்று வருவதை இந்திய திருநாட்டிலே, தமிழகத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல நூற்றி பதினான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லா யஹ்லுவன்ன அஹதுக்கும் பி இம்ரஆ, உங்களில் ஒருவர் அந்நிய பெண்ணோடு தனிமையில் அமர வேண்டாம். ஏன் தெரியுமா? ஃபஇன்ன ஷைத்தான சாலிசுஹுமா. இந்த ரெண்டு பேரும் மட்டுமல்ல, மூன்றாவதாக அங்கே ஷைத்தான் இருக்கிறார். ஷைத்தான் இருந்தா அவன்தான் மிகைப்பான், அவன்தான் வெற்றி பெறுவான். இருவருடைய உள்ளத்துல நீங்க தனிமையில இருக்கிறீங்க, என்ன செஞ்சாலும் யாருக்கும் தெரியாது, என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தை போட்டால் என்னதான் மனதை கட்டுப்படுத்தினாலும் கூட ஷைத்தானுடைய எண்ணம் தான் மிகைத்து நிற்கும். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன செய்வான்? சைத்தான் மிகைப்பான். அங்கே பலாத்காரங்கள் ஏற்படும். அந்த அந்நிய ஆண் மற்றவர்களுக்கு அழைப்பு கொடுப்பான். பல ஆண்கள் வருவார்கள். கூட்டு பலாத்காரம் அங்கே நடைபெறும். குற்றத்தை மறைப்பதற்காக பெண்ணை கொலை செய்வார்கள், சண்டையிடுவார்கள். மிகப்பெரிய கலவரங்கள் உருவாகும். ஜாதி கலவரங்கள் ஏற்படும், மத கலவரங்கள் ஏற்படும். நடக்கிறதா இல்லையா? இதெல்லாம் எதற்காக ஏற்படுகிறது? பெருமானாருடைய வார்த்தைக்கு மாறு செய்த காரணத்தினால், ஹதீஸை உதறி தள்ளிய காரணத்தினால், அமானிதங்களை பேண மறந்த காரணத்தினால் இது போன்ற தவறுகள் எல்லாம் சர்வசாதாரணமாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். யாரை குற்றம் சொல்வது? அந்நிய பெண் ஒரு அந்நிய ஆணுடன் ஏன் செல்ல வேண்டும்? அதை யாரும் பார்ப்பது கிடையாது. பெற்றோர்கள் ஏன் அனுப்புகிறார்கள்? உன் நண்பனோடு பேசிவிட்டு வா, அவன் அந்நிய ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு அண்ணன் மாதிரி, உனக்கு தம்பி மாதிரி என்று சொன்னால் விபரீதங்கள் ஏற்படத்தான் செய்யும். எறும்பு புற்றுல கைய வச்சா கடிக்கும்னு தெரியும், கைய வைக்கிறாங்க, முத்தமா கொடுக்கும், கடிக்கத்தான் செய்யும். பாம்பு பொந்துல கையை விட்டா பாம்பு தீண்டுன்னு தெரியுது. நாம ஏன் பாம்பு பொந்துல கையை விடணும்? விட்டா அது கொட்டத்தான் செய்யும். நெருப்பில் கை வைத்தால் சுடும் என்று தெரிகிறது, கையை வைக்கின்றோம், சுடத்தான் செய்யும். மின்சாரத்திலே கையை வைக்கின்றோம், ஷாக் அடிக்குன்னு தெரியும், அடிக்கத்தான் செய்யும். மரணம் கூட ஏற்படலாம். ஆனா யாருமே பாம்பு புத்துல கையை விடுறது இல்லை, மின்சாரத்துல கை வைக்கிறது இல்லை. ஆனால் அந்நிய ஆண் அந்நிய பெண் சந்தித்துக் கொண்டால் அங்கே பலாத்காரங்கள் ஏற்படும், விலை மதிக்க முடியாத கற்புக்கு பங்கம் ஏற்படும் என்று தெரிந்தும் கூட இந்த பெண்களும் அந்நிய ஆண்களோடு செல்வது, அந்நிய ஆண்களோடு செல்வதற்கு அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் சம்மதம் தெரிவிப்பது, இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய விபரீதங்கள் என்பதை ஒவ்வொரு சமுதாயத்தவர்களும் ஒவ்வொரு மதத்தவர்களும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லா யஹ்லுவன்ன ரஜுலன் பிஇம்ரா, ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுடன் தனிமையில் அமர வேண்டாம். இல்லா மஅதி மஹரமின், மஹரமான ஆண்களோடையே தவிர. அந்த பெண்ணுடைய தந்தை இருக்கிறார், அப்போ உட்கார்ந்து நம்ம பேசலாம், நல்ல பேச்சுக்களை நம்ம பேசலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது.
அந்த பெண்ணுடைய அண்ணன் இருக்கிறார், பெண்ணுடைய தாய் மாமன் இருக்கிறார், பெண்ணுடைய பெரிய தாய் இருக்கிறார், பெண்ணுடைய ஸ்ரீதந்தை இருக்கிறார். இவர்களெல்லாம் அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு ஹராம், தடையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆண்கள் இருக்கும்போது தாராளமாக பேசலாம், தவறே கிடையாது. யாருமே இல்லாத இடத்துல காரில் அமர்ந்து கொண்டு பேசுவது அல்லது தனி காட்டில் அமர்ந்து கொண்டு பேசுவது சைத்தானுக்கு ரொம்ப வேடிக்கையா போயிடும், சைத்தானுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடும். நம்ம வலையில ஒருத்தன் சிக்கிக்கிட்டானே அப்படின்னு அவன் சந்தோஷப்படுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்வார்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஆ, அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு அமர வேண்டாம். ஒரு சஹாபி எழுந்திருத்தார், யா ரசூலல்லாஹ், இம்ரஅத்தி ஹரஜத ஹாஜத்தன், என் மனைவி ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு விட்டார். ஹஜ்ஜிக்கு போறா, மதீனால இருந்து மக்காவுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஹஜ்ஜிக்கு செல்ல இருக்கின்றார். வகுத்து திப்து ஃபீ கஸ்வதி கதா கதா, இந்த போரில் ஒரு போரில் கலந்து கொள்வதற்கு நான் பெயர் கொடுத்திருக்கிறேன், என் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் போருக்கு போறேன், என் மனைவி ஹஜ்ஜிக்கு போறா, யாருடைய துணையும் இல்லை அப்படின்னு சொல்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இர்ஜிஇ, கொடுத்த பேரை திரும்ப வாங்கு, போருக்கெல்லாம் நீ போக வேண்டாம், உன் மனைவி ஹஜ்ஜிக்கு போறாள் அதான் கடமை, போல அந்த கடமையை செய். இர்ஜி ஃபஹுஜ்ஜ மஅ இம்ரஅதிக, உன் மனைவியோட நீ ஹஜ்ஜிக்கு செல், உன் மனைவியை தனியாக நீ ஹஜ்ஜிக்கு அனுப்புவது கூட. இன்னைக்கு பார்க்கிறோம், உம்ராக்கு செல்வதாக இருந்தாலும் ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருந்தாலும் வீட்டுல மனைவியை தனியா அனுப்பி வைக்கிறோம், அந்நிய ஆண்களோடு அனுப்பி வைக்கின்றோம். மாபெரிய தவறு. கணவன் செல்ல வேண்டும், பெண்ணுடைய தந்தை செல்ல வேண்டும், பெண்ணுடைய தாய் மாமா செல்ல வேண்டும், அல்லது பெண்ணுடைய மகன் செல்ல வேண்டும். மஹரமான ஆண்கள் இல்லாமல் உம்ராவிற்கும் சரிதான் ஹஜ்ஜிக்கும் சரிதான் செல்வது கூடாது. அது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி. அதில் பல தவறுகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெளிவாக சொல்லி காட்டினார்கள். அதனால அந்நிய ஆண்களோடு ஒரு அந்நிய பெண் தனிமையில் இருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான். என்ன வேண்டுமானாலும் அங்கே நடக்கலாம், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சம்பந்தப்பட்டவர்களை குறை சொல்லாமல் மற்றவர்களை குறை சொல்லக்கூடிய ஒரு முட்டாள்தனமான செயல்களை எல்லாம் இன்றைக்கு பார்த்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்கள்ல இது சம்பந்தமாக மற்ற செய்திகளை பார்ப்போம். அல்லாஹ் நம் சமுதாயத்தையும் சகோதர சமுதாயத்தவர்களையும் இது போன்ற அழிவுகளை விட்டும் பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.